ஜெர்மனியில் பிரபல வங்கிகளின் பெயரில் வரும் மின்னஞ்சல்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வணக்கம் அன்புள்ள வாடிக்கையாளர் என்ற தலைப்பில் புகழ்பெற்ற வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பியதாக கூறப்படும் மின்னஞ்சல்களால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுபோன்ற மின்னஞ்சலை பெறும் மக்கள் இணைய மோசடியாளர்களிடம் சிக்கும் ஆபத்தில் உள்ளனர். இவ்வாறான மோசடி மின்னஞ்சல்கள் ஸ்பாம் மின்னஞ்சல்களுக்குள் செல்லாமல் பொதுவான இன்பாக்ஸிற்குள் வருவதால் மக்கள் பாதிக்கப்பட்டு பணத்தை இழப்பதாக தெரிய வந்துள்ளது. பிஷிங் எனப்படும் மோசடி மின்னஞ்சல்கள் சைபர் குற்றவாளிகளின் விருப்பமான முறைகளில் ஒன்றாகும். அப்பாவி குடிமக்களின் வங்கிக் கணக்குகளுக்கு ஆபத்தை விளைவிக்கும் மோசடி குறித்து நுகர்வோர் ஆலோசனை மையம் எச்சரித்துள்ளது. பிஷிங் தாக்குதலுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான யூரோக்களை இழக்க காரணமாகின்றது. தற்போது டிகேபி வாடிக்கையாளர்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. மோசடி செய்பவர்கள் பிஷிங் மின்னஞ்சல்களில் டிகேபி வாடிக்கையாளர்களை குறிவைக்கின்றனர். இதனால் மக்கள் முக்கியமான தரவை உள்ளிடும் போது கவனமாக இருக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேல் மூலையில் நீல நிற டிகேபி லோகோவை கொண்ட மின்னஞ்சல்கள் புழக்கத்தில் இருப்பதாக நுகர்வோர் ஆலோசனை மையம் தெரிவிக்கிறது. இது செய்திகளை உண்மையானதாக காட்டும் நோக்கம் கொண்டது. தலைப்பு வரியில் முக்கியமான செய்தி உங்கள் டிகேபி சுய விபரத்தை இப்போதே புதுப்பிக்கவும் என பதிவிட்டு வருகின்றது. நுகர்வோர் பாதுகாப்பிற்காக வாடிக்கையாளர் கணக்கு தற்காலிகமாக தடுக்கப்பட்டுள்ளது எனவும் பெறுநர்கள் புதுப்பிப்பதற்கு நீல குறியீட்டினை அழுத்துமாறு கேட்கப்படுகிறது. மின்னஞ்சல்களில் உள்ள இணைப்பு பொதுவாக பெயர், முகவரி மற்றும் ஐபேன் போன்ற முக்கியமான தகவல்களை கேட்கும் ஒரு போலி வலைத்தளத்திற்கு வழிவகுக்கிறது. அதன் பின்னர் முக்கியமான தரவுகள் அனைத்தும் மோசடியாளர்களின் கைகளுக்கு சென்று விடுவதுடன் வங்கியில் உள்ள பணமும் திருடப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இதனால் வங்கிகள் அவ்வாறு மின்னஞ்சல்களை அனுப்பவில்லை என்பதால் அழுத்துவதனை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.